ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 5. வீரபாகு பானுகோபன் போராட்டம். பூத வீரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு பானுகோபனின் மீது அநேக சக்தி வாய்ந்த பாணங்களைப் பொழிந்தார்கள். பானுகோபனும் வேறொரு தேரில் ஏறியமர்ந்து கொண்டு அவர்களை நோக்கி ஏராளமான அஸ்திரங்களை விடுத்தான். அதனால் அவனுடைய பாணங்களால் அடிபட்டு மோகமடைந்த இரண்டு பூத வீரர்கள் மூர்ச்சித்து கீழே விழுந்தார்கள். மற்றுமுள்ள இரண்டு வீரர்களும் தங்கள் ரதங்களை இழந்தார்கள். ஒருவன் அச்சத்தினால் சுய நினைவற்று கீழே சாய்ந்தான். பூத கணங்களின் இப்படிப்பட்ட வலுவற்ற தன்மையைக் கண்டு அசுரப்படையினர் அனைவரும் பெருத்த ஆரவார முழக்கத்தோடு விரைந்தோடி வந்து ஆனந்த கூத்தாடினார்கள். அவர்களில் சிலர் விற்களை கையில் பிடித்து கொண்டும் மற்றும் சிலர் கத்தி கேடயங்களை வைத்து கொண்டும் நாலாபுறங்களிலும் ஓடிச் சென்று திரிந்தார்கள். அசுரர்களின் இத்தகைய ஆரவார முழக்கங்களைக் கேட்ட வீரபாகு தன் மனதில் சண்முகக் கடவுளை வணங்கி வழிபட்ட வண்ணம் ஒரு நொடி பொழுதிற்குள் ஓர் உறுதியான வில்லை கையில் எடுத்து கொண்டு யுத்த களத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். அவன் யுத்த களத்தை அடைந்ததும் தன்னுடைய வில்லில் நாணை ஏற்றிய போது அந்த சப்தமானது சகல திசைகளிலும் பரவிச் சென்று பிரம்மாண்டம் முழுவதையும் மலைகளையும் குகைகளையும் ஊடுருவிச் சென்று பரவியது. பிரம்மாண்டம்தான் திடீரென்று வெடித்து விட்டதோ அல்லது பிரம்மாவை அஞ்ச வைக்கக்கூடிய பிரளயகால சமுத்திரத்தின் அலையோசைதான் இப்படி பெருத்த ஆரவாரமாக கேட்கிறதோ என்று மனிதர்கள் எண்ணி குழம்பினார்கள். அந்த பயங்கரமான ஒலியைக் கேட்ட மானினங்கள் அது புலியின் சப்தமோ என்று எண்ணி பயந்தன. அதேபோல் புலிகளும் அது சிங்கத்தின் கர்ஜனை குரலோ என்று எண்ணி கலங்கின. அதுபோலவே சிங்கங்கள் எல்லாம் அது சரபத்தின் பேரொலியோ என்று எண்ணி மெய் சிலிர்த்தன. இப்படியாக வன விலங்குகள் அனைத்தும் ஒரு நொடி பொழுதிற்குள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறி நாலா திசைகளிலும் சிதறியோடிச் சென்றன.
அடுத்த வினாடி பானுகோபனும் தன் கையிலிருந்த வில்லில் நாணேற்றினான். அதனால் உண்டான பெரும் முழக்கம் சகல திசைகளிலும் சென்று பரவியது. அப்போது பானுகோபன் மகாவீரனாகிய வீரபாகுவை நோக்கி, அடே, நீ பிரம்மாவோ மகாவிஷ்ணுவோ முருகனோ தேவேந்திரனோ அல்ல. சாதாரண ஒரு தூதுவனான உனக்கு இவ்வளவு ஆணவமா? முன்பு நீ மாயையினால் ஏராளமான அசுர வீரர்களை கொன்றுவிட்டு தப்பியோடி சென்று விட்டாய். நீ தூதனாயிற்றே என்றுதான் உன்னை இப்போது உயிரோடு விடுகிறேன். ஆனால் இப்போது பார்த்தாயா, உன்னுடைய படைகளையெல்லாம் நாங்கள் சின்னாபின்னப்படுத்தி விட்டோம். இதோ விரைவிலேயே உன்னையும் போரிட்டு ஜெயித்து உனக்கும் உன் படைகளுக்கும் விலங்குகளை பூட்டி விடுகிறேன் என்றான். உடனே வீரபாகு அந்த அசுரகுமாரனை நோக்கி, அசுரனே, நீ உன்னையே பெரிதாக நினைத்து புகழ்ந்து பேசிக் கொள்கிறாய். என்னை சாதாரண தூதனென்றும் இகழ்ந்து கூறுகிறாய். போர் புரிய முன் வந்திருக்கும் என்னை அம்மாதிரி நீ சர்வ சாதாரணமாக நினைப்பது சரியே அல்ல. இனியும் உன்னுடைய வீண் பெருமைகளையும் கர்வத்தையும் விட்டுவிட்டு என்னோடு யுத்தம் புரிய முன்வா, அதுதான் உனக்கு நல்லது என்றான். அதன் பிறகு பானுகோபன் அளவு கடந்த சீற்றத்தோடு 10 பாணங்களை வீரபாகுவை நோக்கி பொழிந்தான். உடனே தேவ தலைவனான வீரபாகுவும் 10 பாணங்களை விடுத்து அசுரனுடைய அஸ்திரங்களை முறியடித்தான். அதை கண்ட அசுரன் 100 பாணங்களை தொடுக்க அவற்றையும் வீரபாகு தன்னுடைய பாணவர்ஷத்தினால் தகர்த்தெறிந்து விட்டான். இப்படியாக லட்சக்கணக்கான அஸ்திரங்களை ஒருவர் மீது ஒருவர் பிரயோகித்து கொண்டார்கள். அப்போது மேகங்கள் சூரியனை மறைத்து கொண்டு துர்தினம் உண்டாயிற்று. அப்போது வீரபாகுவும் பானுகோபனும் விடுத்த பாணங்களானது சகல திசைகளிலும் பளீர் பளீர் என்ற மின்னல்களோடும் இடி முழக்கங்களோடும் பெருமழை பொழிவதையே நினைவுபடுத்தியது. பானுகோபன் 10 அஸ்திரங்களை விடுத்து வீரபாகுவின் வில்லை ஒடித்து போட்டான். உடனே வீரபாகு மற்றொரு வில்லை எடுத்து அநேக அஸ்திரங்களையும் பொழிந்து அசுரனுடைய வில்லையும் முறித்தான். அசுரனோ விரைவில் வேறொரு வில்லை எடுத்து வந்து வீரபாகுவின் மார்பை குறிபார்த்து 1000 பாணங்களை பிரயோகித்தான்.
உடனே வீரபாகு அளவு கடந்த கோபாவேசத்தோடு 7 பாணங்களினால் அசுரகுமாரனுடைய கிரீடத்தை கீழே விழும்படி செய்தான். மேலும் அநேக பாணங்களினால் அவனுடைய கவசத்தையும் பிளக்கச் செய்தான். பானுகோபனுடைய அந்த அவல நிலையைக் கண்ணுற்ற சூரியன் கேலியாக நகைத்தான். அதைக் கண்ட அசுரன் கோபாவேசத்தோடு வீரபாகுவின் நெற்றியை நோக்கி 1000 நாரச பாணங்களைப் பொழிந்தான். அந்த நாரச பாணங்களையெல்லாம் தம் கையினாலேயே பற்றி எறிந்த வீரபாகு அவனுடைய மார்பு, முகம், 2 தோள்பட்டைகள் ஆகிய அங்கங்களில் ஆயிரக்கணக்கான அஸ்திரங்களை குறிவைத்து அடித்தான். அக்னிக்கு நிகரான அப்பாணங்கள் தாக்கியவுடன் பத்மகோபன் தன் கையிலிருந்த வில்லின் முனையை இரு கரங்களாலும் பிடித்த வண்ணமே மூர்ச்சித்து கீழே விழுந்தான். அதை கண்ட அசுர படையினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து வீரபாகுவை சூழ்ந்து கொண்டு ஏராளமான அஸ்திரங்களை பொழியலானார்கள். உடனே வீரபாகு தன் இருதயத்தில் முருகப்பெருமானை தியானித்த வண்ணமே அசுரர்களின் பாணங்களையெல்லாம் முறியடித்து அநேக கோடி பாணங்களினால் அவர்கள் அனைவரையும் மடிந்து போகச் செய்தார். அப்போது அசுர வீரர்களின் தலைகளில் சில சமுத்திரத்திலும் சில மலைகளிலும் சில நதிகளிலும் சென்று விழுந்தன. மற்றும் சில தலைகள் தீவுகள் அனைத்திலும் அண்டச் சுவரு வரையிலும் போய் விழுந்தன. இன்னும் சில தலைகள் அந்தந்த வீரர்களுடைய மனைவிமார்களின் முன்னால் சென்று விழுந்தன. ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.